நீதிபதிகளாக இருக்கிறார். அவர்களையே மீண்டும் நான்கு பேரை சேர்த்து நீதிபதியாக நியமிப்பதற்கான திட்டத்தை அதற்கு நீதிபதிகள் நியமன குழு செய்திருக்கிற அடிப்படையில் தான் இதை நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினோம். மதுரையில் மதுரையில் இதற்கான போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் நடத்தப்பட்டிருக்கிறது. டெல்லியில் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களையும் சட்ட அமைச்சரையும் தமிழ்நாடு புதுச்சேரி மருத்துவ முறையிட்டோம். ஆனால் எங்களுடைய கோபம், எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நியமன குழு இது போன்ற பிரதிநிதிகளை அழைத்து பேசுவதற்கு அவர்கள் மறுக்கிறார்கள், அனுமதிக்க மறுக்கிறார்கள். எங்கள் கருத்தை கேட்பதற்கு கூட அவர்கள் தயாராக. இந்த சூழலில் தான் அனைத்து தரப்பிற்கும் உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடாது, இந்த சமுதாயத்திற்கு தான் தர வேண்டும் என்பதல்ல எங்களுடைய கோரிக்கை. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து சமூகங்களுக்கு மேல் இருக்கிறார்கள். இதில் பல்வேறு சமுதாயங்கள் ஒரு முறை கூட இதுவரை நீதிபதியாக நியமிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக பின்தங்கிய சமுதாயம் அருந்ததியர் சமுதாயம். இந்த அருந்ததியர் சமுதாயம் உயர்நீதிமன்றம் துவங்கியதிலிருந்து இன்று வரை ஒரு நீதிபதி அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து. என்ன நடக்கிறது இங்கே? உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளில் வண்ணார் சமுதாயத்திலிருந்து இல்லை, அதே போன்று குறவர் சமுதாயத்திலிருந்து இல்லை, மீனவர் சமுதாயத்தில் குறைவாக இருக்கிறது. பலர் சமுதாயத்தை என்னால் சொல்ல முடியும். யாதவர் சமுதாயத்தில் இல்லை, விஸ்வகர்மா சமுதாயத்தில் இல்லை. மிகப்பெரிய சமுதாயங்களாக இருக்கக்கூடிய தேவர் சமுதாயம், நாடார் சமுதாயம், முதலியார் சமுதாயம் மற்றும் நான் இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த எந்த சமூகத்திற்கும் உரிய பிரதிநிதித்துவம் இல்லை. என்ன நடக்கிறது? இதை யார் கேட்பது? இது எப்பொழுது இவர்கள் நிறுத்தப் போகிறார்கள்? இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி உயர்நீதிமன்றம் மிகப்பெரிய போராட்ட களமாக மாறிய இடம் இந்த இடம். இங்கே மத்திய அரசினுடைய அந்த பாதுகாப்பு கொண்டு கொண்டு வந்து இங்கே வைத்து அடக்குமுறையின் மூலமாக வழக்கறிஞர்கள் ஒன்றாக திரள்வது, போராட்டம் நடத்துவது, எல்லோரும் ஒன்றாக நின்று போராடக்கூடிய ஒரு சூழல் என்பதே இல்லாத நிலை உருவாவதன் காரணமாகத்தான் நீதிபதிகளுக்கு இப்பொழுது எங்கள் மீதான பயம் என்பதை நாங்கள் அவர்களை மிரட்டுவதற்காக சொல்லவில்லை. உரிய நியாயத்தை, உரிய எங்களுடைய உரிமையை, சமூக நீதியை இப்பொழுது கேட்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரையில் அனுமதிக்கப்படாத, வாய்ப்புகள் வழங்கப்படாத சமூகங்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதுதான்
நேர்மையான திறமையான சொல்லுங்க.
திறமையானவர்களை, நியாயமா நேர்மையானவர்களையே, அவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியுள்ளவர்களை தான் நாங்கள் சொல்கிறோம். எனவே இவர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே முன்னேறிய சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர்களாகவே முடிவு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கேள்வி, நீதிபதி ஆவதற்கு என்ன தகுதி?
என்ன அளவுகோல் வைத்திருக்கிறது? என்ன தேர்வு முறை வைத்திருக்கிறது? எத்தனை வழக்குகள் நடத்த வேண்டுமா? எத்தனை வழக்குகளை வெற்றி பெற வேண்டும்? எந்தெந்த சட்டங்களில் அவர்களுக்கு புலமை வேண்டும்? ஏதாவது ஒரு வழிமுறைகளை, நெறிமுறையை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் இதுவரையில் பின்பற்றப்படுகிறதா என்ற கேள்வியை தான் நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் தேர்வு நடத்துங்கள். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வை, நீதிபதிகள் நியமனத்திற்கான தேர்வை நடத்தி உரிய இடஒதுக்கீட்டை அதில் கொடுங்கள். நாங்கள் போட்டியிட்டு அதில் வெற்றி பெற்று நாங்கள் அதை வந்து கொடுப்போம். ஆனால் இங்கே செலெக்ஷன் இங்கே இருப்பது என்பது தேர்வு முறை அல்ல. விரும்பு விரும்புகிறவர்களை அவர்கள் தேர்வு செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எங்களுடைய எங்களுடைய வழக்கறிஞர்கள் ஒட்டுமொத்தமாக பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு இயக்கத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த சமூகத்தின் மீதும் வெறுப்பில்லை, எந்த சமூகத்திற்காகவும் நாங்கள் கேட்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் உரிய சமூக நீதியை நீதிபதிகள் நியமனத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதற்காக ஒரு நல்ல போராட்டம் தொடங்கி இருக்கிறது. அடுத்த கட்ட போராட்டத்தை குறித்து எங்களுடைய போராட்ட குழுவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோடு கலந்து ஆலோசனை செய்து நாங்கள்.